தமிழ்நாடு சிலம்பக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் சென்னை போரூர் ரவுண்டானா கண்ணப்பர் ஹோட்டலிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சிலம்ப ஆசான்கள், பயிற்சியாளர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பிலே பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றி, குறிப்பாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் அங்கீகாரம் தமிழ்நாடு சிலம்பக் கழகத்திற்கு கிடைப்பதற்கான ஏற்பாட்டை செய்ய இருக்கிறோம். அதே போல தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக கேலோ இந்தியா விளையாட்டு போட்டி தமிழ்நாட்டில் நடப்பதாக இன்று தகவல் வந்திருக்கிறது. அந்த கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் Silambam இடம்பெற வேண்டும் என்பதை நாங்கள் உறுதிபட கூறி தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சரையும் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை செயலாளரையும் சந்திக்க இருக்கிறோம். ஏனென்றால் 2020 கேலோ இந்தியா விளையாட்டிலே Silambam சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரை அந்த போட்டியில் Silambam இடம்பெறவில்லை. ஆகவே தமிழ்நாட்டில் நடக்கின்ற போட்டியிலாவது சிலம்பத்தை இடம்பெற வைக்க வேண்டும். அதன் மூலமாக மாணவர்களுக்கு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே நாங்கள் இன்றைய பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறோம். ஏராளமான ஆசான்கள் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே விரைவிலே எங்களுடைய கோரிக்கை உரிய அதிகாரிகளிடமும் அமைச்சரிடமும் கொண்டு செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு சிலம்பக் கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் போரூரில் கண்ணப்பா ஹோட்டலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே அனைத்து மாவட்டத்தில் உள்ள சிலம்ப ஆசான்கள் அனைவரும் கலந்திருக்கிறார்கள். இந்த வரக்கூடிய காலங்களில் சிலம்பை பாடப்புத்தகத்திலே பதிவு பண்ணி அமைச்சரை சிலம்பு இதை வருங்காலத்தில் வேலை வாய்ப்புக்கு இது உறுதுணையாக இருக்கிறதுக்கான ஏற்பாடை இந்த பொதுக்குழு மூலியமாக பல்வேறு திட்டங்களை இங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். இந்த சிலம்பத்தை உலகளவில் எடுத்து செல்வதற்கும் இந்த தமிழ்நாடு சிலம்பக்கலை முன்னெடுத்து இப்போ அது ஆனால் இப்போ இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா உண்மையில வருத்தமாக தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்க எல்லாமே ஆன்ஸு அது இது எல்லாம் மதுப்பதைக்கு அடிமையாயிட்டாங்க. ஆனால் வரக்கூடிய சந்ததிகளாவது அவங்க பெற்றோர்கள் இந்த Silambam இதெல்லாம் கற்றுக் கொடுத்து மாணவர்களை பெற்றோர் கவனிக்க வேண்டும். அதாவது நல்ல வழியில் கவனித்து வழிநடத்தினா தான் வரக்கூடிய சந்ததிகளாவது நல்லா இருக்கும். இந்த சிலம்பத்தை கற்றுக்கிட்டாங்கன்னா பல்வேறு நோய்களே இதிலிருந்து குணமாகுதுன்னு சொல்லி சிலம்பத்தின் மூலியமாக ஆசான்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூத்த கலையும் முதற்கலையும் இதர போர்க்கலைகளுக்கெல்லாம் தாய்க்கலையாம் சிலம்பக்கலை. நம் நாட்டவரின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்ப விளையாட்டை போற்றி காக்கும் நல்நோக்கத்தோடு இன்று போரூர் சென்னையில் தமிழ்நாடு சிலம்பக் கழகத்தின் மாநில அளவிலான பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு மரியாதைக்குரிய வேலம்மாள் அறக்கட்டளையின் CO Velmurugan அவர்களும் உலக சிலம்ப ஆசான்கள் மற்றும் ஆசிரியர் ஒருங்கிணைந்த சங்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய NR Dhanapalan அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து இந்த பொதுக்குழு கூட்டத்தை சிறப்பித்தார்கள். இந்த கூட்டம் மரியாதைக்குரிய டாக்டர் CM சாமி அவர்களுடைய தலைமையில் இந்த சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாடு சிலம்ப கழகத்தின் நோக்கம் வரக்கூடிய காலத்தில் நமது அமைப்பின் சார்பாக சிலம்பத்திற்கான சட்டத்திட்டங்களும் பாடத்திட்டங்களும் உருவாக்கப்பட்டுள்ளது. மாவட்ட மாநில அளவில் நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். இவர்களை அரசு ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய காலத்தில் ஆசான்களுக்கு நல்ல ஒரு உதவி திட்டங்களையும், இப்போது நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான மாபெரும் சிலம்பாட்ட போட்டியில் சில குளறுபடிகள் நடைபெற்றது. அதை அரசுடைய கவனத்திற்கு தெரியப்படுத்தும் வகையில் சட்டத்திட்டங்களை உள்ளடக்கி வரக்கூடிய காலத்தில் அந்த சட்டத்திட்டங்களோடு, அதாவது எங்களுடைய அமைப்புடைய சட்டங்களை அரசாங்கம் நல்லதொரு சட்டமாக ஏற்று அதை பதிவு செய்து வரக்கூடிய காலகட்டத்தில் எங்கள் நடுவர்களை கொண்டு ஆசான்களை கொண்டது இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளையும் அரசு பள்ளிகள் நடைபெறக்கூடிய போட்டிகளிலும் சிலம்பு போட்டி நடத்தி மாணவ செல்வங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் சிலம்ப பள்ளி விளையாட்டு என்று கூறி பள்ளி விளையாட்டு போட்டி நடத்துகின்றோம். அதில் பள்ளிகளில் பாடத்திட்டம் இல்லை, ஆசிரியர்களும் இல்லை. ஆசிரியர்களையும் பாடத்திட்டங்களையும் பள்ளிகளில் கொண்டு வந்து சிறப்போடு இந்த Silambam காக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த சிலம்ப விளையாட்டு மூலமா சிறியவர் முதல் பெரியவரை, அதாவது 7 முதல் 70 வரை யாரெல்லாம் கற்றுக்கலாம். ஒரு சாதாரண ஒரு வயசானவர்கிட்ட கம்பு கொடுத்தா அவர் அந்த கம்பை எடுத்தோம் துடுக்கா நிற்பாரு. அது மாதிரி நல்லவுடைய மன ஒழுக்கத்தோடு தன்னம்பிக்கையோடு வழிநடத்தலாம். இந்த காலத்துல வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. இந்த பெண்கள் வந்து இந்த விளையாட்டை கற்றுக்கிட்டாக்க மன ஊக்கத்தோடு தைரியமா செயல்படலாம். தன்னம்பிக்கையோடு போறதுக்காண்டி இந்த சிலம்ப விளையாட்டு வந்து பயணக்கூடிய வகையில வந்து நம்ம வந்து பயிற்சி அளித்து வரோம். சிலம்பங்கிறது சண்டை கிடையாது. சிலம்பங்கிறது மன ஊக்கத்தோடு தன்னம்பிக்கையோடு பயணக்கூடிய ஒரு விளையாட்டு. இதை கண்டு பெற்றோர்களும் ஆனந்தம் அடைவார்கள். இந்த அமைப்பு தமிழ்நாடு சிலம்பக் கழகம் தனக்கு மட்டும் அல்லாமல் மற்ற ஆசான்களுக்கும் மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கு துணையோடு இந்த தமிழ்நாடு சிலம்பக் கழகம் செயல்படும் என்பதை அன்போடு கேட்டு, நமது மரியாதைக்குரிய CM சாமி அவர்கள் தலைவர் சொன்னது போல் பொதுக்குழு கூட்டத்தில் நல்ல ஒரு தீர்மானங்கள் எடுக்கின்றோம். அதை அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். இதை பத்திரிகையிலும் வெளிவரும். இதை கண்டு அனைத்து ஆசான்களும் பயிற்சியாளர்களும் தமிழ்நாடு சிலம்பக் கழகத்தில் ஒருங்கிணைந்த ஒற்றுமையோடு பயணிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மகிழ்கின்றேன். பொதுச் செயலாளர் அகத்தியா ஞானம். இப்போ 2000 ஆண்டு வந்து பதியப்பட்ட அமைப்பு 1073/2000 இது பதிவு செய்யப்பட்ட அமைப்பு.
இப்போ சில காலகட்டங்களை வந்து எங்க கொஞ்சம் தடைப்பட்டு இருந்தது. இன்றைய தேதியில் நாங்கள் புதுப்பொலிவோடு இந்த தமிழ்நாடு சிலம்பக் கழகம் வந்து நாங்கள் துவங்கியிருக்கோம். இப்போ இன்னைக்கு லெவலில் வந்து இந்த மாவட்ட வாரில் வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 5000 பேர் இன்னைக்கு பேர் கொடுத்துருக்காங்க. இந்த 5000 கிட்டத்தட்ட 50 லட்சம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே அரசுக்கு துணையோடு நாங்கள் வந்து ஒரு கடமையோடு நாங்கள் செயல்படக்கூடிய ஒரு நல் தமிழ்நாடு சிலம்ப கழகமாக இருந்து செயல்படும்.
சார், இந்த உறுப்பினர் வந்து மாணவர்களா இல்ல வந்து பல்வேறு அமைப்பை சேர்ந்தவங்க? ஏன்னா Silambam.
இதுல வந்து நான் ஒரு 3 பிரிவு 4 பிரிவாக எடுத்திருக்கோம். ஒன்று ஆசான், ரெண்டாவது வந்து பயிற்சியாளர்கள், மூணாவது Silambam மீது அக்கறை கொண்ட ஆர்வலர்கள். இவர்களெல்லாம் நம்ம உறுப்பினர் சேர்க்கிறோம். மாணவர்கள் வந்து 18 வயதுக்கு மேல உள்ளவர்களை உறுப்பினர் சேர்க்கிறோம்.
சார், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை வச்சாங்க.
நாங்கள் வந்து ஒரு அவர்கிட்ட பேசியிருக்கோம். நம்ம துணைத் தலைவர் முருகனி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. பள்ளிக்கூடத்துல வந்து சிலம்ப விளையாட்டை வந்து பாடத்திட்டமா அரசு அங்கீகரிக்கணும். நாட்டுப்புற விளையாட்டுல வந்து சிலம்பத்தை வந்து ஒரு நம்ம விளையாட்டை கொண்டு வரணும். வரக்கூடிய காலத்துல வந்து ஒரு அரசாங்கம் ஒரு போட்டி நடத்தினால் நல்லதொரு நடுவர்களை கொண்டு பயிற்சியாளர் கொண்டு பயிற்சி எடுத்து நடுவர்களை கொண்டு போட்டி நடத்தி நிறைய சட்டத்திட்டங்களை உள்ளடக்கி செய்யணும். ஒரு இப்போ முதலமைச்சர் கோப்பையான போட்டியை வந்து அறிவிச்சாங்க. நம்ம தமிழர்களையும் விளையாட்டு வீரர்களையும் ஊக்கப்படுத்தணும் ஒரு போட்டியை வச்சாங்க. அதை கம்பில் வந்து ரிப்பனை கட்டி சுத்தினாக்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மான்கம் கையில் சுத்தினா ஃபர்ஸ்ட் செகண்டு, ஸ்டார் வச்சு சுத்தினா ஃபர்ஸ்ட், தண்ணி வச்சு சுத்தினா ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படி கொடுத்தாங்க. அதெல்லாம் சட்டத்திட்டங்கள்ல அது வந்து ஒரு கல்ச்சருக்கான செய்யறது. கட்டை கவரும் விதமான மாட்டுக்கள். அதாவது போர்ச்சிலம்பும் அலங்கார silambam ரெண்டு வகை உண்டு. போர்ச்சிலம்பத்தினா அந்த தொடுமுறைகள் அடிமுறை சண்டைகள் வரும். அலங்கார silambam வந்து ஒரு நாகரிகத்துக்கான ஒரு மேடையில் வந்து மற்றவங்களை மகிழ்வுக்காக செய்யற விளையாட்டு, அது போட்டி ஆகாது. அதனால தமிழ்நாடு சிலம்ப நம்மளோட தமிழ்நாடு சிலம்ப கழகத்துல வந்து நல்ல சட்டத்திட்டங்கள் இருக்கு, ஆசான்கள் இருக்காங்க, நடுவர்கள் இருக்காங்க. இதை பயன்படுத்தினா அரசாங்கத்துக்கு எங்களுடைய ஆதரவு என்னைக்கு உண்டு. கண்டிப்பா நான் வலியுறுத்துவோம். இதை மரியாதைக்குரிய நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நமது மு.க. ஸ்டாலின் அவர்கள், நம்ம ஒரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டு இந்த Silambam காக்க, அதாவது நம்மளோட தமிழ் மண், நம்முடைய தமிழ் மண்ணோட பாரம்பரிய விளையாட்டு. இன்னைக்கு சில சினிமா படத்தெல்லாம் பார்த்தா கம்பு விளையாட்டு, கத்தை விளையாட்டு, வேல் கம்பு, தொடுமுறை விளையாட்டு வந்து இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கவனம் கொண்டு இதை செத்தாங்கன்னா கண்டிப்பா அரசுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். எங்களுக்கு நாங்கள் மன மகிழ்ச்சியோடு நாங்கள் மன மகிழ்ச்சி அடைவோம். நன்றி.